அத்தியாயம் ஐநூற்று பதினைந்து மரணத்தின் பேய் கடவுள் சமினாகா பாகம் மூன்று. வாலிஃபோர் லாங்ஹோசென் மீது சமினாகா ஏன் இவ்வளவு ஆர்வமாக இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ளாமல் இருக்க முடியுமா? பேய் கடவுள் இராணுவத்துக்கு ஏற்பட்ட பெரும் சேதத்துக்கு சமினாகா மட்டுமல்ல, வாலிஃபோருக்கும் தண்டனை கிடைக்கும். இந்த தெய்வீக ஆயுதம் பேய் கடவுள் மன்னரின் கோபத்தை குறைக்க உதவும். அதனால் லாங் டியானிங் சமினாகாவை தடுக்க அவன் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டான். வெளியேறு! லாங் டியானிங் உரத்த குரலில் கத்தினான். வானம் முழுவதும் நீல பொன்னிறத்தில் மின்னியது. சாம்பல் நிற இறப்பின் புலத்துக்கு எதிராக ஒரு அழகிய மாறுபாட்டை உருவாக்கியது. அவனது உடலை முழுவதும் மூடியிருந்த நீல பொன்னிற கவசம் பிரம்மாண்டமாக இருந்தது. அவனது முதுகில் நீல நிலவு வடிவம் தோன்றியது. அது ஒழுங்கு மற்றும் சட்டத்தின் தெய்வீக சிம்மாசனத்தின் மாற்றமாக இருந்தது. அவனிடம் ஒரே ஒரு ஆயுதம் இருந்தது, ஒரு பெரிய சுத்தியல். லாங் டியானிங்கின் பயிற்சி இருந்தபோதிலும் அதை இயக்க இரு கைகளும் தேவைப்பட்டன. ஒரு சுவாரஸ்யமான தற்செயலாக வாலிஃபோரும் இரு கைகளில் இரு பெரிய சுத்தியல்களை பயன்படுத்தினான். அவை மஞ்சள் நிறத்தில் பெரிய பளிங்கு பாறைகள் போல தோன்றின. வானத்தில் மூன்று சுத்தியல்கள் ஒருவரையொருவர் மோதியபோது பயங்கரமான மோதல் ஒலி எழுந்தது. வாலிஃபோர் அதற்கு முன் தனது புலத்தை தொடங்கவில்லை. ஆனால் மூன்று சுத்தியல்கள் மோதிய தருணத்தில் மஞ்சள் நிற பெரிய கரடி ஒரு மூவநூறு மீட்டர் பரப்பில் தோன்றியது. வானத்தை நோக்கி உருமியது. டிராகன் எதிர்ப்பு மலைப்பாசை அதிரவைத்தது. அதிர்வுடன் லாங் டியானிங் தடுக்கப்பட்டு வலுக்கட்டாயமாக நூறு மீட்டர் தூரத்துக்கு பின்னால் தள்ளப்பட்டான். பேய் கரடிகளின் பலம் அவற்றின் உடல் வலிமையில் இருந்தது. லாங் டியானிங்கின் ஒழுங்கு மற்றும் சட்டத்தின் தெய்வீக கவசம் இருந்தபோதிலும் வாலிஃபோரின் மிருகத்தனமான வலிமையை எதிர்க்க முடியவில்லை. ஆறாவது பேய் கடவுளாக இருந்த வாலிஃபோர் எப்படி எளிதாக வீழ்த்தப்படுவான்? போதுமான வலிமை இல்லாமல் முதல் ஐந்து பேய் கடவுள்களின் இடத்தை எப்படி அவனால் கேள்வி கேட்க முடியும்? லாங் டியானிங் சற்று பின்னால் தள்ளப்பட்டான். ஆனால் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. தொலைவில் உள்ள சாம்பல் மூடுபனியை அவனால் தெளிவாக பார்க்க முடிந்தது. ஆனால் லாங்ஹோசெனையும் இறப்பின் பேய் கடவுள் சமினாகாவையும் பிரித்து அறிய முடியவில்லை. சமினாகாவுடன் அவன் ஏற்கனவே சில முறை மோதியிருந்தான். லாங்ஹோசெனின் திறனையும் நன்கு புரிந்து வைத்திருந்தான். லாங்ஹோசென் தனது பலத்தை மறைக்காமல் இருந்தாலும் சமினாகாவுக்கு முன் நீண்ட நேரம் தாக்கு பிடிக்க முடியாது என்பது அவனுக்கு தெரியும். மேலும் லாங்ஹோசெனின் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையின் தெய்வீக ஆயுத சக்தி அவனது புரிதலை மீறியிருந்தது. ஆனால் இப்படிப்பட்ட ஆபத்தான சூழ்நிலையிலும் அமைதியாக இருக்க முடிந்த லாங் டியானிங் உண்மையிலேயே ஒழுங்கு மற்றும் சட்டத்தின் தெய்வீக நைட் என்று அழைக்கப்பட தகுதியானவன்.
அவனது கையில் இருந்த நீல பொன்னிற சுத்தியலை மெதுவாக தலைக்கு மேலே உயர்த்தினான். அந்த சுத்தியல் நான்கு மீட்டர் நீளமும் அதன் முனை வட்ட வடிவில் முக்கால் மீட்டர் விட்டமும் கொண்டிருந்தது. அதில் பல நிலவு வடிவ முத்திரைகள் இருந்தன. முழு நிலவு, பிறை நிலவு, தேய்நிலவு என பலவித மாறுபாடுகள். ஒவ்வொரு முத்திரையும் நீல பொன்னிற ஒளியில் மின்னியது. சுத்தியலை உயர்த்திய பின் லாங் டியானிங் ஆழமாக கூறினான், வானமும் பூமியும் சட்டமும் ஒழுங்கும். என் அழைப்பை கேளுங்கள், நிலவு கடவுளின் சக்தி. ஒளிர்ந்திடு. உடனே வானத்தை மூடியிருந்த நீல பொன்னிற ஒளி அலைபாய்ந்து கால் நிலவு வடிவத்தை எடுத்தது. புனித ஒளியை பரப்பிய மின்னல் ஒளியை வெளியிட்டபோது அவனது சுத்தியலில் தூய நீல பொன்னிற ஒளி பிரகாசித்தது. வாலிஃபோரின் இரு சுத்தியல்கள் லாங் டியானிங்கை தள்ளியபோது அவனுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சி மிகவும் முக்கியமானது. குறிப்பாக லாங் டியானிங்கின் தெய்வீக சுத்தியலில் பாய்ந்திருந்த பெரும் ஒளி சக்தியால் அதை சிதறடிக்க அவனுக்கு நேரம் தேவைப்பட்டது. இப்போது லாங் டியானிங்கின் சுத்தியல் நிலவு ஒளியை பரப்புவதை பார்த்து வாலிஃபோரின் முகம் இன்னும் தீவிரமடைந்தது. இறப்பின் பேய் கடவுள் சமினாகா லாங் டியானிங்கின் சுத்தியல் நிலவு கடவுளின் சக்தி என்று அழைக்கப்படுவதாகவும் அது ஒளி பண்புகளை கொண்டிருப்பதாகவும் கூறியிருந்தான். அவன் தனது முழு சக்தியையும் பயன்படுத்தும்போது அவனது புலம் நிலவு வடிவத்தை எடுக்கும். அப்போது லாங் டியானிங் மிகவும் பயங்கரமானவனாக மாறுவான். இந்த நிலவு ஒளியின் அளவு அதிகரிக்கும் போது அவனது தாக்குதல்கள் இன்னும் கொடூரமாகும். முழு நிலவு நிலையை அடையும்போது சமினாகாவே நேரடி மோதலை தவிர்ப்பான். வாலிஃபோர் தனது இரு கைகளையும் பக்கவாட்டில் விரித்து மார்பை நிமிர்த்தி உரத்த குரலில் கத்தினான். அவனுக்கு பின்னால் ஒரு மஞ்சள் நிற பெரிய கரடி தோன்றியது. வாலிஃபோரின் உடல் உடனடியாக பெரிதாகி மிகவும் காட்டு மனோபாவத்தை வெளிப்படுத்தியது. பயிற்சியில் வாலிஃபோர் சமினாகாவை விட சற்று குறைவாகவே இருந்தான். ஆனால் பேய்களில் பேய் கடவுள் மன்னர் ஃபெங்சியு மட்டுமே உடல் வலிமையில் எளிதாக வெற்றி பெற முடியும் என்று கூற முடியும். லாங் டியானிங் இன்னும் வலிமையாக இருந்தாலும் தாக்குதல் செய்யும்போது சேதத்தை தவிர்க்க முடியாது. இது பேய் கரடிகளின் மிகச் சிறந்த போர் முறைகளில் ஒன்றாகும். கரடிகளின் முழு சக்தி. லாங் டியானிங்கின் நீல பொன்னிற நிலவு கடவுள் சுத்தியலை எதிர்கொண்டு வாலிஃபோர் ஒரு உருமலுடன் தனது இரு சுத்தியல்களை உயர்த்தி நேரடியாக மோத தயாரானான். ஒரு பெரும் மோதல் ஒலியுடன் மூன்று சுத்தியல்களும் மீண்டும் மோதின. வாலிஃபோருக்கு பின்னால் பெரிய கரடி நிழல் இருந்தது. லாங் டியானிங்குக்கு பின்னால் கால் நிலவு மின்னியது, ஒப்பற்ற ஒளியுடன் பிரகாசித்தது. பின்னால் இருந்த ஒளி மூடுபனி ஒரு பெரிய சுழல் புயல் வடிவத்தை எடுத்து டிராகன் எதிர்ப்பு மலைப்பாசுக்கும் பேய்களின் முகாமுக்கும் இடையே உள்ள பகுதியை ஒளிரச் செய்தது.
வாலிஃபோரின் முதலில் காட்டுத்தனமாக இருந்த முகம் படிப்படியாக அதிர்ச்சியில் நிரம்பியது. ஏனெனில் அவனது சக்தி மெதுவாக அடக்கப்படுவதை அவனால் தெளிவாக உணர முடிந்தது. அவனைச் சுற்றிய காற்று ஆச்சரியமளிக்கும் வகையில் வேகமாக அழுத்தப்பட்டது. இந்த காற்று அழுத்தம் அவனை அவனது புலத்திலிருந்து துண்டித்தது. சுற்றுப்புறம் முழுவதும் லாங் டியான்யிங்கின் கட்டுப்பாட்டில் வந்தது. ஏனெனில் சட்டம் மற்றும் ஒழுங்கு புலத்தின் பெரும் சக்தி அதன் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆறு தெய்வீக சிம்மாசனங்களில் இது பின்னால் இருந்தாலும் எதிரி புலங்களை எதிர்க்கும் திறனில் இது டவர் ஆஃப் எட்டர்னிட்டி மற்றும் படைப்புக்கு அடுத்தபடியாக இருந்தது. லாங் டியான்யிங்கின் புலம் அவனது சக்தியை பெரிதும் பெருக்குவது மட்டுமல்லாமல் எதிரியின் புலத்தையும் சேதப்படுத்தியது. ஒன்பதாவது நிலை பயிற்சியில் ஒரு புலத்தின் பயன்பாடு மிகவும் முக்கியமானது. பயங்கர ஒலியுடன் வாலிஃபோரின் இரு சுத்தியல்கள் பெரிய மஞ்சள் பீரங்கி குண்டுகள் போல தூரத்தில் தூக்கி வீசப்பட்டன. அவனுக்கு பின்னால் இருந்த பேய் கரடி புலம் அவனது உடல் திறன்களை பெருக்குவதற்கு பயன்படுத்தப்பட்டது. ஆனால் அது எதிர்பாராதவிதமாக உடைந்து சிதறியது. லாங் டியான்யிங்கின் முதுகில் இருந்த நீல பொன்னிற கால் நிலவு இரு மடங்கு பெரிதாகி நிலவு கடவுள் சுத்தியல் வெளியிடும் ஒளி ஒப்பற்ற பிரகாசத்தை அடைந்தது. லாங் டியான்யிங்கின் முகம் திடீரென அசாதாரணமாக சிவந்தது. வாலிஃபோரை வீழ்த்துவது பேசுவதை விட எளிதல்ல. அவன் ஒழுங்கு மற்றும் சட்டத்தின் தெய்வீக சிம்மாசனத்தின் இயல்பான பயன்பாட்டை மீறியிருந்தான். ஆனால் லாங்ஹோசனை காப்பாற்றுவதற்காக இன்னும் பெரிய விலையை செலுத்த அவன் தயாராக இருந்தான். மற்றொரு ஆழமான மூச்சை இழுத்து சமினாகாவின் இறப்பின் புலத்துக்கு எதிராக தாக்குதல் தொடங்க திட்டமிடும்போது ஒரு பயங்கரமான காட்சி அவனது கண்களுக்கு முன் தோன்றியது. சமினாகாவின் இறப்பின் புலம் வெடித்து உள்ளே இருந்து பல ஒளி கதிர்கள் பாய்ந்து வெளியேறின. அவனது புலத்தின் வலிமை இருந்தபோதிலும் இந்த ஒளி கதிர்களின் வளர்ச்சியை தடுக்க முடியவில்லை. முழு புலமும் கடுமையாக அதிர்ந்து ஒவ்வொரு ஒளி கதிர் சென்ற இடத்தில் சாம்பல் நிற இறப்பின் புலம் வேகமாக மறைந்தது. முழு புலமும் ஒரு பெரிய உயிரினம் தனது இறுதி போராட்டத்தில் இருப்பது போல இருந்தது. இது எப்படி இருக்க முடியும்? இது லாங் டியானிங்கின் முதல் எண்ணமாக இருந்தது. லாங் ஹோசனின் வலிமையை அவன் முழுமையாக அறிந்திருந்தான். சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையின் தெய்வீக ஆயுத திறனை அவனால் இன்னும் பயன்படுத்த முடியவில்லை என்று கூறுவதற்கு இடமில்லை. ஆனால் அவனால் பயன்படுத்த முடிந்தாலும் சமினாகாவுடனான வலிமை வித்தியாசம் அவனை சமினாகாவின் புலத்தை உடைக்க முடியாதவனாக ஆக்கியிருக்க வேண்டும். வாலிஃபோருடன் மோதும்போது லாங் டியானிங் லாங் ஹோசென் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையின் உதவியுடன் நீண்ட நேரம் தாக்கு பிடிக்க வேண்டும் என்று மட்டுமே வேண்டினான். இதனால் அவனுக்கு மீட்க வரப்போதுமான நேரம் கிடைக்கும். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையை அவன் உண்மையில் எதிர்பார்க்கவில்லை. அந்த பொன்னிற ஒளி தெளிவாக ஒளி பண்புடையது. இதன் மூலம் லாங் ஹோசென் உண்மையில் மேலிடத்தில் இருப்பது தெரிந்தது, அதுவும் தெளிவான மேலிடத்தில்.
ஒன்பதாவது நிலை வலிமையாளருக்கு அவரது புலம் அவரது உயிரின் நீட்சியாக இருக்கும். புலம் உடைந்தால் ஒன்பதாவது நிலை வலிமையாளருக்கு ஏற்படும் சேதம் ஒப்பற்றதாக இருக்கும். இது கடுமையான காயங்களுக்கு மட்டுமல்ல, உள் உறுப்புகளையும் பாதிக்கும். ஆனால் லாங்ஹோசென் இதை எப்படி செய்தான்? உண்மையில் லாங்ஹோசென் தானே மிகவும் அதிர்ச்சியடைந்திருந்தான். இறப்பின் சுழல் தோன்றி அவனையும் ஸ்டார் கிங்கையும் ஒரு கணத்தில் விழுங்கியபோது, இது தன்னால் தாங்க முடியாத ஒன்று என்பதை அவன் உடனடியாக உணர்ந்தான். சமினாகா மிகவும் வலிமையானவன். நானூறு பூஜ்ஜியம் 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 ஐ தாண்டிய அவனது ஆன்மீக ஆற்றலை அடிப்படையாகக் கொண்டு இந்த திறனை அவன் பயன்படுத்தியபோது, அது ஒரு தடை செய்யப்பட்ட மந்திரத்தின் வலிமையை நெருங்கியது. இதற்கு தயாரிப்பு நேரம் தேவையில்லை என்பதால் இதை மிகைப்படுத்த வேண்டாம். அதன் பயங்கரமான சக்தி ஒரு முழுமையாக உறுதிப்படுத்தப்பட்ட ஆன்மீக உயர்நிலையை போன்றது. லாங்ஹோசெனிடம் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை இருந்தாலும், இந்த அளவு சக்தியை அது தாங்கினாலும் அவனால் நிச்சயமாக தாங்க முடியாது. மேலும் அவன் பயங்கரமான அழுத்தத்தால் கிழிபடுவான். எனவே இறப்பின் சுழல் இறங்கிய உடனே அவன் உடனடியாக ஸ்டார் கிங்கை அவனது சொந்த இடத்துக்கு அனுப்பினான். அதே நேரத்தில் தனது மார்பில் இருந்த நித்திய இசை பதக்கத்தை எந்த தயக்கமும் இல்லாமல் தூண்டினான். டவர் ஆஃப் எட்டர்னிட்டி மூலம் தப்பிப்பது மட்டுமே இந்த சூழ்நிலையை சமாளிக்க முடியும். அங்கு லாங்ஹோசென் மிகவும் பாதுகாப்பாக இருந்தான். அவனது வலிமை அதிகரித்ததால் டவர் ஆஃப் எட்டர்னிட்டியுடனான அவனது தொடர்பு ஆழமடைந்தது. இப்போது ஒரு எண்ணமே அவனை டவர் ஆஃப் எட்டர்னிட்டியுடன் இணைக்க போதுமானதாக இருந்தது. இறப்பின் சுழல் எவ்வளவு பயங்கரமாக இருந்தாலும் இந்த தொடர்பை துண்டிக்க முடியவில்லை. இது அவனை தப்பிக்க வைத்தது. இதுவே லாங்ஹோசென் சிறிதும் பதட்டமடையாமல் இருந்ததற்கு முக்கிய காரணம். ஆனால் லாங்ஹோசென் நித்திய இசை பதக்கத்தை தூண்டி டவர் ஆஃப் எட்டர்னிட்டியுடன் உடனடியாக முழு தொடர்பு கொண்டபோது ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அவனது மார்பில் இருந்த நித்திய இசை பதக்கம் திடீரென ஒப்பற்ற பொன்னிற ஒளியையும் எரியும் வெப்பத்தையும் வெளியிட்டது. அந்த கடுமையான வெப்பம் லாங்ஹோசெனின் உடலை எரித்துவிடும் அளவுக்கு இருந்தது. அவனது வலிமையான மன உறுதி இருந்தபோதிலும் அவன் வலியில் கத்தாமல் இருக்க முடியவில்லை. உடனே பல ஒளி கதிர்கள் வெடித்து வெளியேறின. நித்திய இசை பதக்கம் அவனுக்கு ஒரு விவரிக்க முடியாத பரவச உணர்வை அளித்தது. பின்னர் அவன் உண்மையில் இறப்பின் சுழலை தள்ளிவிட்டான். ஏனெனில் பல ஒளி கதிர்கள் அவனை சுற்றி வளைத்தன. லாங் டியான்யிங்கும் லாங் ஹோசெனும் இவ்வளவு அதிர்ச்சியடைந்திருந்தனர். ஆனால் அது சமினாகாவின் உணர்வுகளுக்கு ஒப்பிட முடியாது.